வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அஜித் குமார் பிஇ முடிச்சிருக்காப்படி, எம்பிஏ. அப்பா பேர் பழனிவேல், அம்மா பேர் ராஜாமணி. ஊர் வந்து பார்த்திங்கன்னா கரையான் திண்ணி புதூர். பேர் வந்து அஜித்குமார் பிஇ எம்பிஏ, இருபத்தி மூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, ஏழு ஒன்று பிஎம், சேலத்தில் பிறந்திருக்காங்க. சிம்ம லக்கணம், விருச்சிக ராசி, கேட்டை வந்து பாதம் ஒன்றுங்க. என் தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா பரிகார செவ்வாய்ங்க இருக்குது. சுத்த ஜாதகம் செட் ஆகுங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு பதினாறு லட்ச ரூபா வாங்குறாரு. இவர் பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. இருபத்தி மூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுனால நீங்கள் தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி எட்டு இந்த மாதிரி குழந்தைங்க இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக, தம்பி பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறனால நீங்கள் பெங்களூரில் மாப்பிள்ளை தேடுறதா இருந்தால் இந்த இந்த வரன் உங்களுக்கு செட் ஆகும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏக்கரா லேண்ட் இருக்குங்க. அண்டு டிரான்ஸ்போர்ட்டு, லாரி டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்குறாங்க. அப்புறம் ரெண்டு எல்டர் சிஸ்டர் இருக்காங்க. அம்மா பேர் ராஜாமணி, ஹவுஸ் ஒய்ஃபு. அப்பா பேர் பழனிவேல். இவங்க வந்து பொன்னர் சங்கர் லாரி டிரான்ஸ்போர்ட்டு வச்சுருக்காருங்க. அப்பர் மிடில் தான். தம்பி பாருங்கள், நல்லா இருக்கா அப்படி. இன்னொரு ஃபோட்டோ காட்டுறேன், தெரியுதுங்களா? இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். புதுசாக இந்த சேனல் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகம் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வரும். நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு அன்பு வேண்டுகோள், நம்மளுடைய உறவினருக்கு இந்த லிங்க்கை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க. அப்புறம் உங்களோட ஜாதகங்களை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பு, ரிலேட்டிவ்ஸ் குரூப்பு, இந்த மாதிரி குரூப்ல எல்லாம் வந்து உங்களோட வீடியோ வந்து இதை நீங்கள் இது பண்ணிங்கன்னா உங்கள் வீடியோ பார்க்குற இதில் வந்து இன்னும் ரெண்டு வீடியோ எக்ஸ்ட்ரா பார்த்தாங்கன்னா நம்மளோட ந இங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறது தெரிய வரும். இன்னும் நம்மளோட சமுதாயத்தில் இருக்கிற நிறைய குழந்தைகளோட ஜாதகம் வரும். வேறு வேறு எப்படி சொல்கிறதுங்க, எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலத்தை சார்ந்த ஜாதகங்கள் அதிகமாக இருக்குது. மற்ற உங்களுக்கு மற்ற உட்பிரிவோ இல்லை வேறு உங்களோட இதுலேயே வந்து தென் மாவட்ட லிங்க்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எனக்கு கிடைக்கல.
அங்கே இருக்கிறவங்க இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ண பண்ண தான் அந்த தென் மாவட்ட லிங்க்கு இதெல்லாம் வந்து கிடைக்க கிடைக்க அங்கே இருக்கிறவங்களுக்கும் இது சென்றடையும். அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கும் நம்ம வரன் அமைச்சு கொடுக்க முடியும். இதை முழுக்க முழுக்க நான் சேவை மனப்பான்மையோடு மட்டும்தாங்க செய்கிறேன். இது ப்ராமிஸ் ப்ராமிஸ் ப்ராமிஸ். நாடார் சொந்தங்களுக்கு இதை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. இது என்னுடைய முயற்சி. அனை இதுக்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுங்க. வாழ்க வளமுடன்.